Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு பூரி மசாலா தான் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மசால் பண்ணுறதுக்கு நமக்கு எந்த காய்கறி எதுவுமே நமக்கு தேவைப்படாது. ரெண்டு வெங்காயமும் ஒரு தக்காளி மட்டும் இருந்தால் போதும். நம்ம சூப்பராக ஒரு பூரி மசாலா ரெடி பண்ணிடலாம். இது சாப்பிட்றதுக்கு நமக்கு பூரிக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம்ல, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த மசாலா பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாதாரண ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோம்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சீரகம் வேணும்னா அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். நம்ம கிழங்கு மசாலா பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான். அதுக்கு என்னெல்லாம் நம்ம தாளிப்போமோ அதே தான் இதுலேயும் தாளிக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பொடிசாக கட் பண்ணிடாதீங்க. இந்த மசாலாவுக்கு வெங்காயம் நல்லா நீள நீளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வ வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறக்கூடாது. இப்போ இது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு ஏ ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கண்ணாடி பதத்தில் வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம வ நமக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துறாதீங்க, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இதுக்கு ரொம்ப அந்த ஃப்ளேவர் நமக்கு தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெங்காயத்தோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தக்காளி பழம் நிறைய தேவைப்படாது, ஒன்றே ஒன்று மட்டும் போதும். இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இது வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக கொஞ்சமாக மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்துருந்த தக்காளியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இது ரொம்ப குழஞ்சி வரணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கூட கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் ரெட் சில்லி பவுட்ரு, கொத்தமல்லி பவுட்ரு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. வெறும் கரம் மசாலா மட்டும் தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வர்றதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம கடலை மாவு கரைச்சி சேர்த்துப்போம். அதனால் உங்களுக்கு ரொம்ப திக்காயிடும். அதனால் இப்போ எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா நமக்கு எல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். நமக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு கடலை மாவு ஊற்றின உடனே உங்களுக்கு கட்டியாகி வரும். அதனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டே நான் அதனால தான் நான் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க சொன்னேன். இப்போ கடலை மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா இறுகி வரும் இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. கடலை மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கரெக்டான அளவில் இருந்ததுனால நமக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து பூரி சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்கானாலும் நல்லா இருக்காது. இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் கடைசியாக இறக்கும்போது தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு எதுவுமே சேர்க்காம வெறும் வெங்காயத்தை மட்டும் வச்சு சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மசால் பண்ணுற டைமும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் ஆகும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபிலாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.